ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் சந்தையோடைய இது வந்து மூணாவது வீடியோ அப்டேட் தான் பார்த்துக்கிடுங்க. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது பூரா வெள்ளாடு சந்தைக்கு நம்ம சந்தைக்கு எவ்வளோ வருது, வாரம் வாரம் எவ்வளோ போகுது, அதுபோக என்னென்ன ஆட்டு ரகங்கள்லாம் வந்து வள்ளியூர் சந்தைக்கு கொண்டு வராங்க, விற்கிறாங்கங்கிற வீடியோ தான் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். என்ன வீடியோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சண்டைக்கோழி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் பக்ரீத் கிடா, அதாவது செம்பரி கிடா வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக விற்பனை ஆகும். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஏரியாவில் உள்ள சர்க்கிளில் உள்ள பாய்மாருங்க எல்லாருமே செம்பரி கிடா தான் அதிகமாக வந்து வாங்கி வந்து சாப்பிடுவாங்க பார்த்துக்கிட்டுங்க. வெள்ளாடு வந்து நம்ம ஏரியாவில் அவ்வளோ வந்து மூவிங் கிடையாது. வெள்ளாடுலாம் எந்த பக்கம் அதிக சேல்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருநெல்வேலியை தாண்டி நாகர்கோவில் நாகர்கோவில் சைடு தான் அதிகமான அந்த வெள்ளாடுகள் விற்பனை வந்து அதிகமாக இருக்குது. நம்ம ஏரியா திருநெல்வேலி ஏரியாவில் உள்ள பாய்மாருங்க அதிகமாட்டு இந்த செம்பரி கிடா தான் அதிகமாக சாப்பிட்றாங்கங்கிறதுனால பக்ரீத் டயத்தில் வந்து இந்த செம்பரி கிடாக்களுடைய விலை வந்து ரொம்ப அதிகமாக. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வள்ளியூருடைய அந்த வெள்ளாட்டோடைய விலை நிலவரங்களை கொஞ்சம் சொல்லுங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதாவது வெள்ளாடுடைய ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ஆட்டுடைய சைஸு ஒவ்வொரு ஆட்டுடைய வளர்ப்புகளுக்கும் ஒரு விலை சொல்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. அது போக டைரெக்டாக கொண்டு வந்து நம்ம வியாபாரிகிட்ட விற்றுட்டாங்கன்னு சொன்னால் வியாபாரிகள் வைக்கிறது தான் விலையாக இருக்குது. இப்போ ஒரு பொருளுடைய விலை வந்து பதினஞ்சாயிரம், ஒரு ஆட்டுடைய விலை பதினஞ்சாயிரம்னா இவங்க வந்து இருபத்தி ரெண்டாயிரம் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அந்த விலையை நம்ம உங்கள்கிட்ட சொல்லும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க, அதிகமான விலை இருக்குது வள்ளியூர் சந்தையில் அப்படின்னு நினச்சிட்டு வந்து சில மக்கள் வந்து வாங்க வரமாட்டாங்க. அதனால் நமக்கு தெரியும், அதாவது கிடா வாங்குற ஆட்களுக்கு தெரியும் எவ்வளோ போகுது என்ன ரேட்டுங்கிறதும் தெரியும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் வாங்க முன்ன பின்ன பேசி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வியாபாரிகள்கிட்டயோ இல்லாட்டி கொண்டு வர்ற விவசாய மக்கள்கிட்டயோ நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம் பார்த்துக்கிடுங்க. ஆனால் நல்ல தரமான குட்டிகள் தான் நம்ம வள்ளியூர் சந்தைக்கெல்லாம் வரும் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே வந்து இந்த நிற்கிற குட்டிகள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தமாக வாங்கிட்டாங்க. மொத்தமாக வாங்கி வந்து இந்த சாத்தூர் சைடு கோயில்பட்டி சைடு வந்து கொண்டு போவாங்க பார்த்துக்கிடுங்க. வெள்ளாட்டு வரத்து எப்போதுமே வள்ளியூர் சந்தையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. செம்பரி ஆடை கம்பேர் பண்ணும்போது வெள்ளாடு வரது வந்து நம்ம வள்ளியூர் சந்தையில் எப்போதுமே அதிகமாக இருக்கும். எந்த மாதிரி ரகங்கள் ஆடுலாம் வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சேலம் கருப்பு ஆடுகள் வந்து நம்ம வள்ளியூர் சந்தையில் வந்து அதிகமாக வரும். அதுபோக இந்த கொடியாடுன்னு சொல்லுவாங்கள்ல, வேலியாடு, கொடியாடு, கன்னி ஆடுகள் நம்ம இடங்கள்ல கொஞ்சம் அதிகமாக வரும் பார்த்துக்கிடுங்க. அதிகமான வரத்துன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சேலம் கருப்பு ஆடு, அதாவது ஃபுல் கருப்பு, இந்த ஆடுகள் தான் நம்ம வள்ளியூர் சந்தைக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். நான் நிற்கிற குட்டியை பாருங்கள், இதெல்லாம் கிடா பாருங்கள், இது எல்லாமே இந்த வேலியாடுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த ரகத்தை சேர்ந்தது. இது எல்லாமே இந்த பல்லாடுன்னு சொல்லிட்டு இந்த நாகர்கோயிலில் அதிகமாக இந்த மாதிரி குட்டிகளை பார்க்கலாம் பார்த்துக்கணுங்க. பல்லாடுன்னு சொல்லுவாங்க. இந்த காது கொஞ்சம் நீளமாக இருக்கும் அந்த ஆடுகளெல்லாம் இந்த இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்துக்கிடுங்க. இதுக்கு பால் நல்லா கறக்கும் இந்த ஆடுங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. எல்லாமே வியாபாரிகள் தான் பார்த்துக்கிடுங்க. இவங்க எல்லாருமே வந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் பார்க்க முடியும், எல்லா வெள்ளிக்கிழமையும் இந்த சந்தையில் பார்க்க முடியும். நல்ல தரமான குட்டிகள் தான் கொண்டு வந்து விற்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதாவது இந்த விலை தெரிஞ்சவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த விலை தெரியும். அவங்க வந்துன்னா கரெக்டான விலையை ஃபிக்ஸ் பண்ணி கேட்பாங்க. அந்த ரேட்டுக்கு வந்து வியாபாரிகளுக்கு கட்டுனா அந்த ரேட்டை வந்து அவங்க கொடுத்து ஆடை வந்து வாங்கிட்டு போகிறாங்க பார்த்துக்கிடுங்க. குட்டிகள் எல்லாமே தரமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த குட்டியெல்லாம் ஜோடி பன்னெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துக்கிடுங்க, நிற்கிற குட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ரெண்டரை டு மூணு மாதம் இருக்கும். இதுக்கே பன்னெண்டாயிரரூவா ஜோடி கேட்குறாங்க.
வள்ளியூர் சந்தை வந்து எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு கேட்குறீங்க. வள்ளியூர் சந்தை வந்து காலையில் அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு தொடங்கி ஒரு ஒம்பது டு ஒம்பது மணி வரை, ஒம்பது ஒம்பதரை டு பத்து, மேக்ஸிமம் வந்து ஒரு எட்டரை டு ஒம்பது, இந்த அதாவது காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டரை மணி வரை க சந்தை நல்ல துடிப்பாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து ஆடு மாடு கோழி இந்த மாதிரிலாம் வாங்க வர்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் வந்துடுங்க. அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார் ஒரு ஆள், அதாவது மாட்டு சந்தை இன்றைக்கி என்னன்னு கேட்டிருந்தீங்க. மாட்டு சந்தை வந்து சனிக்கிழமை, ஓகேவா? அதாவது கோழி ச கோழி ஆடு மாடு ச அதாவது கோழி ஆடு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து காலையில் ஒம்பது டு பத்து மணி வரைக்கும். மாட்டு சந்தை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை அதிகாலையில் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம் ஃபினிஷ் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. மேக்ஸிமம் காலையில் ஒரு ஏழரை டு எட்டு, சனிக்கிழமை காலையில் ஏழரை டு காலையில் அஞ்சு டு எட்டு மணிக்குள்ளே சந்தை வந்து மாட்டு சந்தை க்ளோஸ் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த எட்டயபுரத்து சந்தை வீடியோ கொஞ்சம் எடுத்து அப்லோட் பண்ணுங்கள், மேலப்பாளையத்து சந்தை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க. ஏன்னா நம்ம வள்ளியூரில் இருக்கிறதுனால, வள்ளியூர் பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம வள்ளியூர் வீடியோ தான் இது வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவே நமக்கு வாரம் நமக்கு கரெக்டாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதாவது கண்டிப்பாக இந்த மேலப்பாளைய சந்தை, எட்டயபுரம் சந்தையெல்லாம் ஒரு மட்டும் நம்ம போய் பார்க்கணும். உங்களை வெளி நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது, வள்ளியூர் சந்தையோட அந்த ஊர் சந்தைகள்லாம் எப்படி வித்தியாசமாக இருக்குதாங்கிறத போய் கண்டிப்பாக பார்த்து நான் கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு வேண்டி அப்டேட் பண்ணுறேன். அது இல்லாமல் உங்களுக்கு வாரம் வாரம் வள்ளியூரில் நடக்கக்கூடிய சந்தையோடைய நிலவ நிலவரங்கள், அதுபோக என்னென்ன பொருட்கள்லாம் உள்ளே வந்து போகுது அப்படிங்கிறது. இன்னும் வள்ளியூர் சந்தை எங்கே இருக்குன்னே பல மக்களுக்கு தெரியல பார்த்துக்கிடுங்க. நிறைய பேர் இது எங்கே இருக்குது, அதாவது பஸ் ரூட்டு சொல்லுங்கள், ட்ரெயின் ரூட்டில் வந்துன்னா எப்படி வரணும், அதாவது லொக்கேஷன் அனுப்புங்க, இந்த மாதிரி தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதனால் நம்ம வள்ளியூர் சந்தையை ஃபஸ்ட்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துவோம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக திருநெல்வேலியில் உள்ள எட்டயபுரம் சந்தை, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் அந்த பக்கத்தில் உள்ள எட்டயபுரம் சந்தை, அதுக்கப்புறம் மேலப்பாளையம் திருநெல்வேலி மேலப்பாளையம் சந்தை, ஆட்டு சந்தை, இது மாதிரி இந்த சந்தையெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வாட்டு நம்மளுக்கு கொடுக்குறேன் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் ஆட்டு சந்தையை பாருங்கள், நம்ம வள்ளியூர் சந்தையை பாருங்கள். நிறைய ஆடுகள் வந்துருந்துச்சு பார்த்துட்டு, கணிசமான ஆடுகள், வெள்ளாடுகள், ஏகப்பட்ட ஆடுகள் வந்திருந்தது. நான் போன வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் கம்மி இருந்தாலும் எப்போதும் வள்ளியூரில் நல்ல தரமான குட்டிகள் வந்து வாங்கலாம். இந்த கிடாலாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள், நல்லா சைஸ் கிட்டி பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் வந்ததுலேருந்து இந்த மூணு கிடாவும் நல்லா பயங்கரமான கிடா பார்த்துக்கிடுங்க. ஒரு கிடாவே கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரரூவா சொன்னாப்புல. கிடாவும் நல்ல தரமான கிடாவாக இருந்தது. இது எல்லாமே வியாபாரிகள் வாங்கி அடைச்சி போட்டாங்கன்னு. ஒரு போயர் ஒன்று நிற்கி பாருங்கள், கிராஸ் போயரில் கிராஸு. இதுதான் நம்ம இந்த வாரம் அதாவது வெள்ளாடுடைய வரத்து, அதாவது விற்பனை வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. அதாவது வள்ளியூர் சந்தைக்கு வரக்கூடியவங்க வந்து சனிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வந்து ரீச் ஆயிருங்க. வந்துட்டு உங்களுக்கு தேவையான ஆடு மாடு கோழி வான்கோழி எல்லாமே இங்கே கிடைக்கும், வாத்து எல்லாமே இங்கே கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. வர்றவங்க வந்து பேரம் பேசி உங்கள் திறமையால் பேரம் பேசி நல்ல பொருட்களை வந்து தாராளமாக வாங்கிட்டு போங்க. அதாவது ரேட்டு வந்து முன்ன பின்ன இருக்கும். உங்களோட திறமையால் வியாபாரிகள்கிட்டையோ விற்க விற்பனை செய்ய வரவங்கள்ட்ட நீங்கள் பேசி நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். வர்றவங்க வந்து வெள்ளிக்கிழமை காலையில் வந்துருங்க மக்களே. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். பாய் மக்களே.